என் செல்ல குழந்தையே, உன்னை பலமுறை தேடி வந்தும் நீ என்னை கண்டும் காணாமல் சென்று விட்டாய். இந்த முறையாவது இந்த தாயானவள் என் வாக்கினை கேட்பாய் என்கின்ற நம்பிக்கையில்தான் வந்திருக்கின்றேன். ஏனென்றால் இந்த முறை உன்னால் என்னை தவிர்க்க முடியாது. உன் இல்லத்திற்கே வந்து அமர்ந்து விட்டேன் அல்லவா? அப்படியானால் இதிலிருந்து நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? உன் இல்லத்தில் எந்த விதமான தீய சக்திகளோ துர்நாற்ற சக்திகளோ அங்கே இல்லை என்றுதான் அர்த்தம். எதிர்மறை ஆற்றல்கள் எதுவும் அங்கே இல்லை. எல்லாமே உன் இல்லத்தை விட்டு வெளியேறிவிட்டது. இவையெல்லாம் வெளியேற்றி சென்றனால்தான் உன் தாயானவள் நான் அங்கே நிரந்தரமாக குடியிருக்க இப்போது வந்துவிட்டேன். என் குழந்தை நினைக்கலாம், அம்மா இவையெல்லாம் வெளியில் சென்ற பிறகு நீ ஏன் உள்ளே வந்தாய், அல்லது இவையெல்லாம் அவற்றின் வெளியே விரட்டினாயே என்றுதான். அம்மா, தீய சக்திகளையும் துர்நாற்றங்களையும் வெளியேற்ற வேண்டியது நீதான் அல்லவா? நீ உன்னுடைய எண்ணங்கள் தெளிவாகி இந்த வராயினுடைய அன்பினை முழுமையாக பெற்று இப்போது உன் மனதிற்குள் எந்த விதமான எதிர்மறை எண்ணங்களும் இல்லாமல் இவை எல்லாவற்றையும் வெளியில் அனுப்பியிருக்கின்றாய். என் குழந்தைக்கு இந்த தாயானவள் நான் முழுமையாக தங்கியிருக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்தால்தான் உனக்கு இத்தனை மாற்றங்கள் ஏற்படுகின்றது. உன்னுடைய மாற்றங்களைக் கண்டு உன் தாயானவள் நிச்சயமாக மிகவும் அதிகமான மகிழ்ச்சியடைந்தேன். நீ நினைத்தது எல்லாம் உன் வாழ்க்கையில் அப்படியே நிறைவேறப் போகின்றது என்றுதான் அம்மா உனக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்கின்றேன். அதில் முதலாவது விஷயம், உன்னுடைய இல்லத்தை விட்டு தீய சக்திகள் எல்லாம் வெளியேறி சென்றது. என் குழந்தையே, தீய சக்திகள் எல்லாம் ஓர் இல்லத்தில் தங்க முடிகிறது என்றால் என் பிள்ளை முதலில் தெய்வ சக்தி அங்கே இல்லை என்றுதான் அர்த்தம். தெய்வ சக்தி அங்கே தங்கி கொண்டிருப்பதற்கு நீ இடம் கொடுக்கவில்லை என்றுதான் அர்த்தம். இன்றோ உனக்குள் ஏற்பட்டிருக்கின்ற பல மாற்றங்களினால் நீ தெய்வத்தை தக்க வைத்து தொடங்கிவிட்டாய். தெய்வம் உன்னை ஆசிர்வதிக்க தொடங்கிவிட்டாய் என்பதை தான் உனக்கு அம்மா இன்று உணர்த்த வந்திருக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் நீ விடியும் போது அம்மா இன்று இந்த பொழுதானது நமக்கு நல்ல பொழுதாக இருக்குமா, இந்த நாளாவது நமக்கு நல்ல நாளாக நம் வாழ்க்கையில் நமக்கு ஏற்றது போல மாறிவிடுமா என்று நீ சிந்திக்கின்றாய். ஆனால் உன்னுடைய சிந்தனைக்கு மாறாக அதிகாலையில் உனக்கு ஒரு சில கஷ்டங்களும் அதன் பிறகு ஒரு சில சந்தோஷங்களும் அதன் பிறகு மீண்டும் மனக்கசப்புகளும் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. என் பிள்ளையே, சில நேரங்களில் உனக்கு நிச்சயமாக மிகவும் நெருக்கமானவர்கள், உனக்கு மிகவும் வேண்டியவர்கள் கூட பேசுகின்ற சில வார்த்தையினால் மனம் முடிந்து போகின்றாய். நீ மனம் முடிந்து போகின்ற இவையெல்லாம் நீ எதிர்பார்க்காத விஷயங்கள். அதுபோல சில உறவுகளையும் வாழ்க்கையில் நீ முக்கியம் என்று நினைக்கின்றாய். ஆனால் அவர்கள் நீ அவர்களுக்கு முக்கியம் இல்லை என்பதையும் பல முறை தருணங்களில் உனக்கு நான் உணர்த்தி விட்டேன். ஆனாலும் நீ அதனை புரிந்து கொள்ளாமல் மீண்டும் மீண்டும் அவர்களையே தேடி சென்று நீ சில அவமானங்களை சந்தித்து விடுகின்றாய். என் தங்க பிள்ளையே, இப்படியே உன் வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கும் போது ஒரு நாள் நிச்சயமாக உனக்கு ஒரு தெளிவு கிடைக்க வேண்டும். அந்த தெளிவினை உனக்கு கொண்டு வந்தவள் இந்த வராகி நான் அல்லவா? யார் எப்படிப்பட்டவர்கள், யாருடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும், யார் உன்னிடம் எப்போதும் எப்படி நடந்து கொள்வார்கள் என்பதையெல்லாம் உனக்கு நான் நன்றாக புரிய வைத்திருக்கின்றேன். என் குழந்தை, பலவிதமான சூழ்நிலைகளிலும் இருந்து நீ மீண்டு வெளியில் வந்திருக்கின்றாய். அவர்களினுடைய பார்வை உன் மீது எப்போதும் தவறாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. இங்கே தன்னுடைய ஆசைக்காகவும் தேவைக்காகவும் மற்றவர்களின் காலை பிடித்து கிடப்பார்கள் ஏராளம். ஆனால் அது போன்று உன் வாழ்க்கையில் வாழ்வதற்கு உனக்கு ஒரு பெரிய விருப்பம் கிடையாது. சொந்த காலில் நிற்க வேண்டும், சொந்தமாக உழைக்க வேண்டும், யாரிடத்திலும் ஒரு நாளும் கையேந்தி நிற்க கூடாது என்பதில் என் பிள்ளை நீ தெளிவாக இருக்கின்றாய். நீ மற்றவரிடம் உதவிகளை என்றும் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் எதிர்பார்த்து நின்ற போது கூட அதை அவர்கள் செய்ய மறுத்தார்கள். ஆனால் என் பிள்ளை, உன் மீது அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் போனதுதான் அதற்கு மிகவும் காரணம். உன்னிடத்தில் வசதி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்றால் நீ கேட்டதையெல்லாம் அள்ளி கொடுப்பார்கள். உன்னிடத்தில் எதுவும் இல்லை என்றால் எதற்காகவும் நீ கேட்பதை அவர்கள் கொடுப்பதற்கு தயாராக இல்லை. ஏனென்றால் திரும்ப நீ எப்படி கொடுப்பாய் என்கின்ற அந்த எண்ணம்தான் அவர்களுக்கு. இவையெல்லாம் இருக்கட்டும். ஆனால் அவர்கள் அன்று உன் இல்லத்தில் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்திய அந்த காயம்தான் இன்று உன் மனதிற்குள் நெருப்பாக எரிந்து எரிந்து விடுகின்றது. எப்படியும் இந்த வாழ்க்கையில் நாம் எதையினும் சாதிக்க வேண்டும், இவர்கள் முன்னால் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற நம்பிக்கையில்தான் நீ நினைத்தது போலதான் உன் வாழ்க்கையிலும் மாற்றங்கள் அப்படியே வந்து கொண்டிருக்கின்றது. என் தங்க பிள்ளையே, ஒவ்வொரு விதமான மாற்றங்களும் உனக்கு காயங்களும் கொடுத்த அதிலிருந்து என் பிள்ளை மீண்டு வந்து இன்று நல்ல நிலைக்கு வாழ்க்கையை திரும்ப கொண்டு வந்திருக்கின்றாய். நீ இந்த நிலைமைக்கு வரும்போது என் பிள்ளை, உன் மனதில் இருக்கின்ற அந்த உறுதியும் உன் மனதில் இருக்கின்ற அந்த தெளிவும் உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற தீய சக்திகளை விரட்டி அடித்து உனக்கு கெடுதல் செய்ய வேண்டும் என்று யார் நினைத்தாலும் அவர்கள் அங்கிருந்து வெளியில் செல்ல தொடங்கிவிட்டார்கள். உன் அருகில் நின்று பேசுவதற்கூட இனிமேல் அவர்களுக்கு தயக்கம் ஏற்படுகின்றது. அதற்கு காரணம் உன் மனதில் இருக்கின்ற அந்த உறுதியான நிலைப்பாடுதான். இனி யாரையும் நம்பி ஏமாற்றுவதற்கு நான் தயாராக இல்லை என்று உன் கண்கள் இருந்து வெளிப்படுகின்ற அந்த உறுதியான பார்வை அதை அவர்களால் புரிந்து கொள்ள முடிகின்றது. என் தங்கமே, உன்னை ஒதுக்கி வைத்தவர்கள் வைத்த இடத்திலேயே நீ அவர்களை தேடி வந்து அழைக்கின்ற அளவிற்கு வாழ்க்கையில் உயர வேண்டும். இன்னும் சிறிது தூரம்தான். இவர்கள் எல்லாம் எதனால் உன்னை விட்டோ என்று நினைத்து வருத்தப்பட வேண்டும். அவர்களுக்கு வசதி படைத்தவர்கள் மட்டுமே கண்களுக்கு தெரிகின்றார்கள். உன்னை போல வாழ்க்கையில் உழைத்து முன்னேறுபவர்களை அவர்கள் கண்களுக்கு தெரியவில்லை. என் தங்கமே, நீ என்ன செய்கிறாய் என்று மட்டும்தான் அவர்களுக்கு பார்க்கின்றார்களே தவிர எதையாவது செய்து முன்னேறி விடுவாயா என்று அவர்கள் பயப்படுகின்றார்கள். உனக்கு ஏதேனும் உதவிகளை செய்து கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் ஒருபோதும் நினைப்பது கிடையாது. என் தங்கமே, நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய் ஆபத்தில் நமக்கு அவர்கள்தான் உதவினார்கள் என்று. ஆனால் அந்த ஆபத்தே அவர்கள்தான் உருவாக்கினார்கள் என்பதை அதன் பிறகுதான் புரிந்து கொண்டாய். என் தங்க பிள்ளையே, எல்லாவற்றையும் அறிந்து புரிந்து தெரிந்து இனி வாழ்க்கையில் எதுவுமே இல்லை. யார் வந்தால் என்ன, யார் போனால் என்ன, நாம் வாழ்க்கையில் நாம் தான் பார்த்து கொள்ள வேண்டும் என்கின்ற உறுதியான மனநிலைக்கு நீ வந்து விட்டாய். இந்த மனநிலைக்கு வந்த பிறகு உன் தாயானவள் நான் அமர்ந்திருப்பது உன்னுடைய இல்லத்தில் மட்டுமல்ல என் குழந்தை, உன் உள்ளத்திலும் தான். அம்மா, நான் சிம்மாசனம் போட்டு அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். இனி ஒருபோதும் நான் உன் இல்லத்தை விட்டு வெளியேற மாட்டேன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என்னை அங்கே தங்க வைக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னை நிச்சயமாக அங்கே தங்க வைக்க வேண்டும் என்று நினைத்தால் என் பிள்ளை, நீ மனதிற்குள் எப்போதுமே தீய எண்ணங்கள் மட்டுமே இருந்துவிடக்கூடாது. எதிர்மறையான சிந்தனைகள் மீண்டும் வந்துவிடக்கூடாது. நம் வாழ்க்கையில் இது நடந்து விடுமோ என்ற ஒரு சிறு துளி அளவு கூட சந்தேகம் உனக்கு வந்துவிடக்கூடாது. நல்ல நாளில் தாயானவள் உன்னை தேடி வருகிறாள் என்றால் அதை விட உனக்கு சந்தோஷம் வேறு என்ன தேவைப்படுகின்றது? என் தங்கமே, நான் உனக்கு உன்னோடு பேசுகின்ற ஒவ்வொரு நொடியும் உன் வாழ்க்கையில் பல அதிசக்தி வாய்ந்த மாற்றங்கள் நடத்தி கொண்டே இருக்கின்றேன். இப்போதும் கூட ஒரு நொடி உன் கண்களை மூடிப்பார். பின்னால் ஏதோ ஒரு சக்தி நிற்பது போன்ற ஓர் உணர்வு உனக்கு நிச்சயமாக தோன்றும். என் தங்கமே, அது உன் அம்மா என்னுடைய சக்திதான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தாயானவள் உன்னோடு இருக்கும்போது நீ எதற்காகவும் தயக்கம் கொள்ளாதே, எதை நினைத்து பயமும் கொள்ளாதே. உன்னை பயமுறுத்த நினைப்பவர்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நாள் மனவேதனையும் அடையத்தான் போகின்றார்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும் என்பதை புரிந்து கொண்டால் போதும். நிச்சயமாக என் பிள்ளை உனக்கு ஏற்றாற்போல் உன்னை அழைத்து செல்லும் என்பதை நீ எப்போதும் மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு உண்டு.